ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் பத்தாவது மாதமான தை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த தை மாதம் பொறுத்த வரைக்கும் நிறையவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு இருக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழிக்கேற்ப இந்த தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கர சிறப்புகள் வந்து இருக்கு. அதுல இந்த தை மாதனாவே ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுவது அமாவாசை தான். இந்த தை அமாவாசையானது நேற்று முடிந்துருச்சு. இந்த அமாவாசை அன்னைக்கு கிரக சேர்க்கையானது நடந்திருக்கு. இந்த கிரக சேர்க்கை நடந்ததுனால இனி வரக்கூடிய நாட்கள் ஆறு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட யோகமானது கிடைத்திருக்கு. அதாவது செல்வந்தராகக்கூடிய யோகமானது இருக்கு. உங்களில் யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆறு ராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வீடியோவை வந்து பாருங்கள். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். சரி வாங்க, என்னங்கிற தாள்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒன்பது கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவது வழக்கம். அதனை தமிழ் மாதமாக கணக்கிடப்படுகிறது. அப்படி மகர ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை தான் தை மாதம் என அழைக்கப்படுகிறது. அந்த வகையில மகரத்துல சூரியன் இருக்கிறதுனால தை மாதத்துல அமாவாசை வரக்கூடிய அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய யோகமானது உருவாகுது. அந்த யோகம் குறிப்பிட்ட ஆறு ராசிக்காரங்க பெரும் அதிர்ஷ்ட பலன்களை பெறுவீங்க என்று குறிப்பிடப்படுது. அந்த அதிர்ஷ்டசாலிங்க யாரு, அந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம்ல பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு. உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசியில அமர்ந்து அற்புதமான பலன்களை இனி தர இருக்கிறாரு. ராசிக்கு ஐந்தாவது இடத்த அதிபதி சூரியன் பத்தாம் இடமான கர்ம தொழிற்ஸ்தானத்துல நேற்றைய நாள் சஞ்சரித்திருக்கிறதுனால உங்க தொழில் இனி வரக்கூடிய நாட்கள் சிறக்கும். உங்களுடைய ஆளுமை இனி வந்து அதிகரிக்கும். ஆளுமை நிறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு ஆதரவான சூழல் வந்து இருக்கும். அதாவது உங்களுக்கு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு பலனாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். அந்த ஒரு காரணத்தினால உத்தியோகத்தில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு உங்களால் போக முடியும். பிள்ளைகள் வழியில கூட நல்ல செய்தி உங்களை தேடி வரும். பிள்ளைகளுக்கு புதிய வேலை கூட கிடைக்கும். பற்றாக்குறைகள் நீங்கி நல்ல லாபம் இனி உங்களுக்கு உண்டாகும். புதிய தொழில் தொடங்குறது, கூட்டாளிகளை வைத்து தொழில் விருத்தி செய்யறது, இந்த மாதிரி தொழில் ரீதியாக எந்த ஒரு விஷயங்களும் இந்த டைம் வந்து நீங்கள் செய்யலாம். இதுவரை உங்களால் முடியாமல் என எண்ணிக்கொண்டிருந்த பல வேலைகளை இனி உங்களால் முடிக்க முடியும். குடும்பத்தில் இருந்த வாக்குவாதங்கள், மன வருத்தங்கள் இது எல்லாமே உங்களுக்கு விலகும். நிறைவான வாழ்க்கை வந்து மொத்தத்தில் கிடைக்கும். அரசியல் தொடர்புடையவர்களுக்கு கூட வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது மாணவர்களுடைய வெற்றி காலமாகும். தை அமாவாசையில உருவான இந்த அதிர்ஷ்டம் இனி உங்களுக்கு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு இருக்கு. அதனால மேஷ ராசிக்காரங்க இப்ப நான் சொன்ன இந்த அதிர்ஷ்ட பலன்களுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படுங்க. ரெண்டாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ற. கடகராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. கடகராசிக்கு ஏழாவது இடத்துல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மகரத்துல வந்து நேற்றைய தினம் தை அமாவாசை நடந்தது. இதுல குரு, சனி, புதன் ஆகிய பெரிய கிரகங்கள் வந்து வலுவா இருந்திருக்காங்க. அதனால இந்த காரணத்தினால பல்வேறு வகையில அனுகூலமான பலன்கள் இனி வாழ்க்கையில ஏற்பட போகுது. குறிப்பாக சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல பலன்களை வாரி வழங்க போறாரு. அதனால கண்டிப்பா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மெயினாக கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் நல்ல லாபம் தரக்கூடிய சிறப்பான ஒரு நாட்களாக இனி இருக்க போகுது. இதுவரை இருந்த இழுபறியான நிலை இனி உங்களுக்கு இருக்காது. உத்தியோகத்துல கூட நீங்க நினைத்த முன்னேற்றமும் புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வீடு, மனை இந்த மாதிரியான யோகமும் உண்டு. தை அமாவாசையில உருவான இந்த யோகத்தை பயன்படுத்தி இனி வரக்கூடிய நாட்கள் உங்க அதிர்ஷ்டத்தை முழுசா தக்க வைத்துக்கு பாருங்க. கடகராசினியர்கள் இந்த டைம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப கொஞ்ச நாளைக்கு வந்து உங்களால வீடு மனெல்லாம் வாங்க முடியாது. அதனால இனி வரக்கூடிய நாட்களை கொஞ்ச நாள் மிஸ் பண்ணாம எல்லாத்தையும் உங்களுக்கு தகுந்தாற் போல மாற்றி அமைத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கடகராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததா மூன்றாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. சிம்ம ராசி அதிபதியான சூரியன் ஆறாவது வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய உபஜென்மஸ்தானத்துல நேற்றைய தினம் தை அமாவாசை உருவாயிருக்கிறது. உங்களுக்கு பலன் அபரிவிதமாக கிடைக்குமா? நீங்க எடுத்த காரியங்கள் அனைத்துமே இனி வெற்றியானது காண்பீங்களா? மாணவர்கள் கூட கல்வியில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை வந்து அடைவீங்களா? அதே சமயம் புதிய வேலை மாற்றம் எண்ணக்கூடிய உங்களுக்கு நீங்க விரும்பிய நல்ல வேலையும் கிடைக்க சான்ஸ் இருக்கா? அதனால வேலையில மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க வேலையில மாற்றம் செய்து கொள்ளலாம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கூட அதிர்ஷ்டம் தரக்கூடிய வெற்றி வந்து இனி உண்டு. அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு கரெக்டாக நடந்துக்குங்க. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். அதை நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பிள்ளைகள் மூலம் நல்ல அனுகூலம் கூட உண்டாகும். அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் ஒரு பயங்கரமான அதிர்ஷ்ட டைமாக அமைய போகுது. அந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு கரெக்டாக நடந்துக்குங்க.
உங்களை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம்ல பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலனை இப்போ நோட் பண்ணிக்கோங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது இடத்துல சூரியன் இருந்து நேற்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தை அமாவாசை நடந்திருக்கு. அதனால இனி வரக்கூடிய நாட்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பலன்கள் நிறைய பெற போறீங்க. பழைய நண்பர்கள் மூலம் இனி நிறைய பயனடைய போறீங்க. அதே சமயம் உங்க பழைய எதிரிகளோடு கவனமாக இருக்க வேண்டும். நீங்க இப்போது ஒரு நீண்ட பயணத்தை தவிர்க்க வேண்டும். எந்த பயணமா இருந்தாலும் ஷார்ட்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீண்ட நேர பயணம் மேற்கொள்ள வேண்டாம், அது அவ்வளவா நல்லது கிடையாது. உங்களுடைய செயலில் ஆர்வமும் கவனமும் இருந்தால் நல்ல பலனை பெற்றுக்கொள்ள முடியும். மெயினாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை நிறைய பார்க்க போறீங்க. அந்த முன்னேற்றத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் அதை தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய தலையாய கடமையாக வைத்து கொள்ளுங்க. உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். சனி பகவானால் உங்கள் பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரவும் முடியும். ராகுவால் உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறக்கும். இருப்பினும் உங்கள் பேச்சு செயலில் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு இந்த தை அமாவாசையிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓரளவு அதிர்ஷ்டமும் இருக்கு. அதே சமயம் கொஞ்சம் பேச்சிலையும் செயலே கவனம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. தனுசு ராசிக்கு ரெண்டாவது இடத்துல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தை அமாவாசை நடந்ததுனால இனி நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் வெற்றி பெறக்கூடிய நிலை வந்து உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் உண்டாகும். நல்ல லாபத்தை தரக்கூடிய வகையில தொழில் முன்னேற்றம் அடையும். உங்க செலவு அதிகரிக்கும். ஆனா அது சுப செலவாக இருக்கு என்பதனால மகிழ்ச்சி உண்டாகும். கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் தருவதாக இருக்கும். இதுவரை உழைத்த உழைப்பிற்கான பலன் இனி சிறப்பாக பெறுவீங்க. அதே சமயம் சனியுடைய நிலையால் கவனக்குறைவால உங்க பேச்சு செயல்ல ஏற்படுவதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ராகுவால் லாபம் தரக்கூடிய சூழல் உண்டாகும். அதனால பயப்பட வேண்டாம். அதே போல மீன ராசிக்காரங்களுக்கு கூட பத்தாவது இடத்துல சூரியனுடைய சஞ்சாரம் நிகழ்ந்த நேற்றைய நாள் தை அமாவாசை நிகழ்ந்ததுனால உங்களுக்கான மதிப்பு மரியாதை பெற்றுத்தர்ற மாதிரி இனி நிறைய சம்பவம் நடக்க போகுது. உங்க வருமானம் அதிகரிப்பதோடு அதை குடும்பத்திற்காக சிறப்பாக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். சனி பகவானால் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. உடல்நல பிரச்சனை நீங்கி ஆரோக்கியமானது அதிகரிக்கும். ராகுவால் உங்களுடைய சகோதரர் வகையில லாபமான மற்றும் உபயோகரமான பலன்கள் வந்து பெற முடியும். ஸோ உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டம்தான். இந்த தை அமாவாசையில உருவாக்கக்கூடிய இந்த யோகம் இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிகளுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த அதிர்ஷ்ட பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ஆறு ராசிக்காரங்களை இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த தாள்களை வந்து தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப அதிர்ஷ்டத்தை வந்து பெற்றுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.